Sun Pictures நிறுவனத்தோட அடுத்த படம் வந்து superstar Rajinikanth அவர்களுடைய jailer two திரைப்படம் தான் அப்படிங்கிறத இப்போது கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இதை வந்து படக்குழுவினர் கன்ஃபார்ம் பண்ணலை, சென்சார் போர்டிலேருந்து ஒரு சர்டிஃபிகேட் வெளியாகிருக்கு. Sun Pictures தயாரிக்கும் அடுத்த படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ வந்து நாளைக்கு ஆறு மணிக்கு சில தியேட்டர்கள்லையும் அப்புறம் சன் டிவியோட அஃபிஷியல் யூடியூப் பேஜ்லேயும் வெளியாக போகுது. யூடியூப் பேஜில் மட்டும் வெளியானால் இந்த சென்சார் போர்டு சர்டிஃபிகேட் தேவையில்லை, தியேட்டர்களில் வெளியாகுது அப்படிங்கிறதுனால சென்சார் போர்டு சர்டிஃபிகேட் வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த சென்சார் போர்டு சர்டிஃபிகேட்டில் வந்து jailer two திரைப்படம் தான் இது அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. கூடவே பார்த்திங்கன்னா அந்த டீசர் வந்து எவ்வளோ நேரம் ஓடும் அப்படிங்கிற தகவலும் வெளியாகிருக்கு. நான்கு நிமிடங்கள் மூன்று செகண்ட்ஸ் அந்த டீசர் வந்து வெளியாக போகுது. இந்த பொங்கலை செம மாசாக கொண்டாட தயாராக இருங்க அப்படின்னு Sun Pictures நிறுவனம் வெறி ஏற்றிட்டு இருக்காங்க. தலைவரோட ஃபேன்ஸ்லாம் கொண்டாட்டத்துக்கு தயாராகிட்டாங்க. ரோகிணி தேட்டரில் அந்த ஷோக்கான டிக்கெட்ஸ் எல்லாமே விற்றுருச்சு. இனி அடுத்ததாக ஏதாவது ஆறு மணிக்கு ஷோ ஓப்பன் பண்ணுறாங்களா என்னென்னு தெரில. தமிழ்நாடு, கேரளா, மும்பை இந்த மாதிரி இடங்களில் சில குறிப்பிட்ட தியேட்டர்களில் இந்த டீசர் வெளியாக போகுது. மொத்தத்தில் தலைவரோட ஃபேன்ஸுக்கு நாளைக்கு செம்ம பொங்கல் காத்திருக்கு.